ஐநூற்றி பதிமூன்று மருத்துவ முறைகளுக்கும் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற திட்டத்திற்கும் பெரிய அளவில் ஒரு பயனுள்ள திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காக இன்றைக்கு ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்திற்கான பிரீமியம் தொகைக்கான காசோலை நம்முடைய துறையின் செயலாளர், அதேபோல் டிஎன்ஹெச்எஸ்பி ப்ராஜெக்ட் டைரக்டர் அவர்கள் முன்னிலையில் நம்முடைய யுனைடெட் இந்தியா காப்பீட்டு நிறுவனத்தின் நிர்வாகிகளிடத்தில் உங்கள் முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
சார், இப்போ கடந்த ஆண்டுல மட்டும் எவ்வளோ பேர் இந்த காப்பீட்டு திட்டம் மூலம் பயனடைஞ்சிருக்காங்க?
ஓராண்டுக்கா அதுக்கான தனியாக உங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு துறையிலும் எவ்வளோ பேர் பயன்பெற்றிருப்பார்கள் என்பதை பிரஸ் ரிலீஸில் கொடுக்க சொல்லிடுறேன்.
ஆ. சார், இந்த ராயப்பேட்டை மருத்துவமனையில் குளுக்கோஸ் வைக்கிறதுக்கு அந்த ஸ்டாண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நோயாளிகள் சொன்னாங்க.
என்னம்மா?
ராயப்பேட்டை மருத்துவமனையில் குளுக்கோஸ் மாட்டுறதுக்கு ஸ்டாண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நோயாளிகள் சொல்றாங்க.
இல்லை, இப்போது அங்கே இருக்கிற ஸ்டாண்டை தள்ளி விட்டுட்டு வீடியோ எடுத்தால் யாருங்க பார்க்க போகிறது? இது வீடியோ எடுக்கிறதுக்குன்னு இல்லை இல்லை அரசு மருத்துவமனைகளில் குறைகளை கண்டுபிடிப்பதற்கு என்று கேமராவோட சுற்றுறவங்க நிறைய பேர் சுற்றி நிற்கிறாங்க.
இல்லை சார், நிறைய பேர் பெட்ல இருக்கிறவங்க.
நீங்கள் போய் ஆஸ்பத்திரிக்கு போய் எத்தனை ஸ்டாண்ட் இருக்குது, எந்தெந்த வார்டில் எவ்வளோ ஸ்டாண்ட் இருக்குங்கிறத நீங்கள் ஆய்வு பண்ணிக்கங்க, தப்பு இல்லை. இப்போ நிறைய சமூக விரோதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் ஸ்டாண்ட் அங்கே இருந்தால் அதை தள்ளி விட்டு ஒரு வீடியோ எடுத்து ஸ்டாண்ட் இல்லை கையில் பிடிச்சிருக்காங்க பாருங்கன்னு சொல்கிறதுக்கு பெரிய நேரம் ஆகாது.
அமைச்சர் மா.